Hello friends, welcome to DP collections. நம்ம சேனலில் இன்றைக்கி டிஷ்யூ ப்ளவுசஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். டிஷ்யூ ப்ளவுசஸ் வித் லைனிங்கோட நம்ம குட் குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு 36லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். 36லேருந்து 42 வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. கலர்ஸ் ஒன்று ஒன்றா நம்ம வியூ பண்ணுறோம் பாருங்கள். ஒயிட், சில்வர், பிங்க் ஷேடு. இப்போ டிஷ்யூவில் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஷேடட் ஃபுல்லாக கோல்டன் கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் கான்ட்ராஸ்ட்டாக எந்த சாரீஸ்க்கு வியர் பண்ணாலும் சூப்பராக இருக்கும். சில்க் காட்டன் மாதிரி தான் இதுவும். அந்த ஃபேன்சி ப்ளவுஸஸ் சில்க் காட்டன் மாதிரி சேம் சைஸ் சார்ட் தான் வரும். ஆல்ரெடி நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணவங்க கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பார்த்துட்ருக்கிறது எல்லாமே 36ஓட அவைலபிள் கலெக்ஷன்ஸ். ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 230 ருபீஸ் மட்டும்தான். பிடிச்ச ப்ளவுசஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கால்ஸ் not allowed. நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டு நீங்கள் என்ன ப்ளவுஸ்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுங்க. சைஸ் சார்ட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்ஸ் ரெஃபர் பண்ணிவிட்டு பண்ணிக்கலாம். ஆல்ட்ரேட்டபிள் தான் இது. Up and down 2 sizes ஆல்ட்ரேட்டபிள் தான் நம்மக்கிட்ட இருக்க எல்லா ப்ளவுசஸுமே. வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இந்த கலெக்ஷன்ஸில் கலர்ஸ் அப்டேட் பண்ணோன்னா நம்ம இமேஜஸ் எடுத்து அப்டேட் பண்ணுவோம். அதுவும் இல்லாமல் நமக்கு பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர்ஸ் அந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் நம்ம ஆஃபர்ஸ் நிறைய கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. தொடர்ந்து இனிமேல் நம்ம சேனல்ஸில் வீக்லி ஒன்ஸ் நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோங்க. டீச்சர்ஸ் அப்புறம் டெய்லி வியர் யூஸ் பண்ணுற ஒர்க்கிங் உமன்ஸ் எல்லோரும் ரொம்பவே சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. சிங்கிள் பீஸ் கூட நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. இப்போ 36ஓடது கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க. நெக்ஸ்ட்டு 38ஓட கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு 38ஓட கலெக்ஷன்ஸ். நிறைய கலர்ஸ் வந்து டிஷ்யூவில் நம்ம இந்த டைம் கொண்டு வந்திருக்கோம். யூனிக்கான கலர்ஸ் எல்லாமே. நல்ல பாட்டில் க்ரீன் இது. ஷேடட்ன்றதுனால உங்களுக்கு வீடியோஸ்லேயே கொஞ்சம் கலர்ஸ் வந்து அப் அண்ட் டவுனாக தெரியும். ஸோ நான் இமேஜஸ் எடுத்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் போடுறேன். கலர் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நம்ம டெஸ்பேச் பண்ணுவோம். பார்த்துட்ருக்க 38ஓட கலெக்ஷன்ஸுங்க. 40 வரைக்கும் நீங்கள் தாராளமாக இன்னர் ஸ்டிச்சஸ் வித் ஓவர்லாக்கோடு இருக்கும். 3 ஸ்டிச்சஸ் இருக்கும். நீங்கள் பிரித்து விட்டு வியர் பண்ணிக்கலாம். சேம் இன்னர் சைஸ் எடுத்தாலே உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும். அப்படி உங்களுக்கு ஃபிட்டிங் ஏதாவது டைட்டாக இருக்க மாதிரி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் எங்கே ஃபிட்டிங் டைட்டாக இருக்கோ அங்கே மட்டும் நீங்கள் பிரித்து விட்டுக்கலாம். ரிட்டன் அண்ட் எக்ஸ்சேஞ்ச் பாலிசி நம்மக்கிட்ட அவைலபிள் இல்லைங்க. சைஸ் சார்ட் ரெஃபர் பண்ணிவிட்டு மட்டும்தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். மோஸ்ட்லி வந்து சைஸ் இஷ்யூஸ் ஆகிறதுக்கு சான்சஸே இல்லைங்க. பார்த்தது எல்லாமே 38ஓட கலெக்ஷன்ஸ். ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 ருபீஸ் மட்டும்தாங்க. 36லேருந்து 40 வரைக்கும் 250 ருபீஸ் தான். 42 ப்ளஸ் சைஸ் போகிறப்போ உங்களுக்கு 10 ருபீஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். நெக்ஸ்ட்டு 40யோட அவைலபிள் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்து 40யோட அவைலபிள் கலெக்ஷன்ஸ். இது வந்து ஆக்சுவலி அந்த ஷர்ட் பாருங்கள், ஒரு சீ க்ரீன் மாதிரி ஷர்டு. இது கொஞ்சம் ப்ளூ மாதிரி மைல்டாக தெரியுது பார்க்கறதுக்கு உங்களுக்கு. இல்லை 40யோட அவைலபிள் கலெக்ஷன்ஸ். டிஷ்யூ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ப்ளவுஸ் லென்த்து நல்லாவே இருக்குங்க, இறக்கமாக இருக்கும் மற்ற ப்ளவுசஸோட கம்பேர் பண்ணுறப்போ. ப்ளவுசஸ் நல்லா ப்ராடாக இருக்கும் உங்களுக்கு. Golden shade, copper shade, mehndi green எல்லா கலர்ஸ்லேயுமே ஆல்மோஸ்ட் வந்துடும். இப்போ இந்த டிஷ்யூ ப்ளவுசஸ் பொறுத்த வரைக்கும் இந்த ஷேடடில் தான் நம்மளுக்கு வந்து உள்ள சாரீஸோட பார்டரே இருக்குது. ஸோ உங்களுக்கு கோல்டன் ஷேட் கொடுத்ததுனால எல்லா சாரீஸ்க்குமே இப்போது இதை விட டார்க்காக இருந்தாலும் சரி லைட்டாக இருந்தாலும் சரி சாரீஸு நீங்கள் இந்த ப்ளவுஸ்க்கு மேட்ச் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தது 40யோட சைஸ். நெக்ஸ்ட்டு 42 பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு 42ஓட கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். 42ஓட available collections. Colours grey colour, white silver வந்து நம்ம காமிச்ச சைஸில் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது இப்போதைக்கு. அந்த லாவெண்டர் கலர்லாம் மைல்டாக இருக்கிறதெல்லாம் நம்ம நியூவாக கொண்டு வந்திருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த லைட்டிங்கில் அப்படியே ப்ளவுசஸ் ரொம்ப ஷேட் அடிக்குது. பார்த்தது எல்லாமே 42ஓட அவைலபிள் கலெக்ஷன்ஸ் தாங்க. ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது ஸ்டாக்கு டிஷ்யூ ப்ளவுசஸ்ஸு. ஸோ உங்களுக்கு பிடிச்ச ப்ளவுசஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு சென்ட் பண்ணுங்கள். அவைலபிள்ஸ் ஒன் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் கூட அவைலபிள் இருக்குங்க. 42ஓட ரேட் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 260 ருபீஸ் மட்டும்தான். இந்த வந்து ஸ்லீவ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 8 to 8.5 inches வரைக்கும் வந்துடும். சேம் அதே மாதிரி தான் பேக் நெக்கும் உங்களுக்கு 8 இன்ச்சஸ் அந்த மாதிரி வந்துடும். தமிழ்நாடு ஸ்டைல் ஸ்டிச்சிங்கில் பட்டியெல்லாம் வச்சு ரொம்பவே சூப்பரான குட் குவாலிட்டியில் வித் லைனிங்கோட இன்னர் மார்ஜின் கிளாத் 3 ஸ்டிச்சஸோட நம்ம இந்த ப்ளவுசஸ் கொடுத்துட்ருக்கோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணவங்க கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.